நான் டாக்டர் பாபு ஏழுமலை, இருதய நோய் நிபுணர், MGM Healthcare Nelson Manickam ரோட்லேருந்து பேசுகிறேன். என் கூட இருக்கிறவர் ஒரு around sixty years of age அவருக்கு. அவருக்கு வந்து ஹார்ட் ரேட் கம்மியாக போகிற ஒரு கண்டிஷன் இருந்தது. ஸோ ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் பிளாக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கண்டிஷனில் ஹார்ட் ரேட் வந்து நாற்பது கீழே கூட போயிட்டு இருந்தது. அதனால அவருக்கு base maker, heart rate increase பண்ணுறதுக்காக ஒரு கருவி, பேஸ் மேக்கர்ன்ற கருவி, அதுவும் ஒயர் இல்லாத பேஸ் மேக்கர், லீட்லெஸ் பேஸ் மேக்கர் அப்படின்ற கருவி யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்தில் ரெண்டு அறைகள், ரைட் ஏட்ரியம் ரைட் வென்ட்ரிக்கல், இதயத்தில் இருக்கிற ரெண்டு அறைகள், dual chamber wireless leadless pacemaker implant பண்ணியிருக்கோம். இது ரொம்ப கம்மியான ப்ரொசீஜர் தான் இந்தியாவில் பண்ணியிருக்காங்க. அதுவும் சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில ஹாஸ்பிட்டல் தான் பண்ணியிருக்காங்க. இதை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் வந்து சான்சஸ் வந்து யூஸ்வலாக ஒயர் இருக்கிற பேஸ் மேக்கரில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் சான்சஸ் காம்ப்ளிகேஷன்லாம் ரொம்ப கம்மி. ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ப்ரொசீஜரே ஒரு half an hour to one hour தான் ஆகும். ஹாஸ்பிட்டல் ஒரு twenty four to forty hours, ஒரு நாள் ரெண்டு நாள் டிஸ்சார்ஜ் ஆகலாம். மற்றபடி ஒன்றும் எந்த பெருசாக மேஜராக எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் கிடையாது. இதுதான் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இது வந்து இப்போ வளர்ந்து வர டெக்னாலஜி. இது வந்து எல்லாருக்கும் யூஸ் பண்ணால், பெரியவங்களுக்குலாம் யூஸ் பண்ணால் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க இதுக்கு முன்னாடி. இது ரொம்ப நியூவா இருந்தது.
ஆமாம், டெஃபினட்டா.
இப்ப எப்படி என்ன கான்ஃபிடென்ட் கிடைச்சது உங்களுக்கு இதை பண்ணிக்கலான்ற ஒரு தாட் எப்படி வந்தது?
அதாவது நான் எம்ஜிஎம்ல வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்ததுலேருந்தே நான் இங்கே வந்துட்டு இருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. எனக்கு வந்து டாக்டர் பி சிவராஜன் சொல்லி அவர் தான் என்னுடைய ரெகுலர் செக்கப்லாம் அவர் தான் வருவேன்.
Physician.
Physician, is general physician, அவர்கிட்ட தான் வருவேன். அது வந்ததுக்கப்புறம் சாரும் சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி லேட்டஸ்ட் ரெண்டு இதும் எக்ஸ்பிளைன் பண்ணார். இந்த மாதிரி ரெண்டு இதுவும் இருக்கு சார், நீங்க எது ஆப்ட் பண்றீங்களோ அது உங்களுடைய சாய்ஸ்னாரு. அப்ப நான் வந்து எனக்கு வந்து ஏஜ் வந்து எனக்கு ஃபிஃப்டி தானே, இப்போ இன்னி வருஷம் இருக்குல்ல அப்படிங்கிறதுனால அட்வான்ஸ் இது இருந்ததுனாக்கா அது பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன் சார்கிட்ட. அப்போ இது வந்து ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணாங்க, ரெண்டு டாக்டர்ஸுமே டிஸ்கஸ் பண்ணி then they came to conclusion as per my body condition இது வந்து இந்த பேஸ் மேக்கர் வச்சா பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. Then the cost was also affordable by me. அதனால நான் I went for leadless pacemaker.
But அப்ப பயமா இல்லையா உங்களுக்கு, இது புதுசா இருக்கே?
அப்புறம் ஒன்றும் பயம் இல்லை. Doctors they're giving us advice, நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும்னு அவங்க அட்வைஸ் கேட்டு தான் ஆகும். ஸோ I told them go ahead.
இப்ப உடனே Immediate recovery இருந்ததா, சேஞ்சஸ் இருந்ததா?
உண்மை எனக்கு எனக்கு நான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேங்களா, இந்த மாதிரி தான் இருந்தேன். எனக்கு எந்த ஒரு தலை சுத்தலோ, நான் ஆக்சுவலி இருந்தது வெளியில, அவுட் ஆஃப் சென்னை.
ஓகே.
நான் அங்கேருந்து டிராவல் பண்ணி ஏர் டிராவல் பண்ணி இங்க வந்து எமர்ஜென்சில இருந்து ஐசியூல ஒரு த்ரீ டேஸ் இருந்து இந்த முடிச்சு இந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு போனோம்.
அப்ப திடீர்னு நல்லா நார்மலா இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வச்சது ஃபீலிங் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் தெரியல.
எதுவுமே தெரியல எனக்கு, உள்ள அது இருக்கிறது தெரியல.
இப்போ வாக்கிங்லாம் போகிறீங்களா நீங்கள்?
ஆ இப்போ ஒன் ஹவர் வாக்கிங் போறேன் டெய்லி.
அதுக்கு முன்னாடி சார், அதுக்கு முன்னாடி எப்படி வாக்கிங் இல்லை எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆ முன்னாடி வாக்கிங் போயிட்டு தான் இருந்தேன். பட் இது ஆல் ஆஃப் சடன் வந்தது. நான் நான் ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ரூம்ல வந்து படுத்தேன் ஹோட்டல்ல வந்து. அப்போ படுக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு திடீர்னு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்தது. என்னடா ஒரு மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஷர் டிவைஸ் எப்பயும் நான் கையில் வச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு இப்போ ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறனால நான் வச்சிருப்பேன் டிராவல் பண்ணா கூட. ஸோ அதை எடுத்து மெஷர் பண்ணி பார்க்கும்போது it was two ten two ten by one ten. So என்னடா இது சம்திங் அப்நார்மலாக இருக்கு பாடியில் அப்படின்னு சொல்லிட்டு பல்ஸ் பார்த்தீங்கன்னா it went to thirty nine. So அதுக்கப்புறம் தான் நான் டிசைட் பண்ணேன், சரி ரைட்டு நம்ம வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்கோம், வெஸ்ட் பெங்காலில் தான் நமக்கு சரி வராது, so we have to fly to Chennai அப்படின்னு சொல்லிட்டு immediately rest next time morning it's up. நைட்டில் படுத்தேன் ஹோட்டலில், காலையில் எழுந்துச்சும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பார்த்தேன் பல்ஸ் ஒரு ஐம்பது இருந்தது. B P come down to one sixty nine. அதுக்கப்புறம் then I made a plan to rush to Chennai. Then I book told the airlines people I want to medical condition இதாக இருக்குன்னா போகணும். Then I landed by one thirty or two I came to the hospital. வந்தோடனே எமர்ஜென்சியில் பார்த்தாங்க, செஞ்சாங்க, ஆன்ஜியோ எடுத்து பார்த்தாங்க, ஆன்ஜியோவில் பிளாக் இல்லை. Then sir told we have to do the pacemaker sir, implant பண்ணணும், பேஸ் மேக்கர் பண்ணால் பெஸ்ட் அப்படின்ட்டு. Then it told go ahead sir, no
சரி, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வரதுக்கு எது பிஸ்னஸ் ஸ்ட்ரெஸ்ஸா இல்லைன்னா லைஃப் ஸ்டைல் இதுவா, என்ன மாதிரி காரணம் நீங்க ஃபீல் பண்றீங்க?
எனக்கு தெரியல சார்.
இல்ல இல்ல அது நான் தான் சொல்றேன், ஆன்சர் பண்ணும். ஸோ அவருக்கு வந்து இது வந்து அந்த ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த குழாய் அடைப்பு வரலாம். ஹார்ட் ரேட் வந்து ஸ்ட்ரெஸ்னால கொஞ்சம் ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் கம்மியாகிறது இவருக்கு வந்த கண்டிஷன் வந்து இதுவும் ஆல்ரெடி நோன் கண்டிஷன் தான். இந்த மாதிரி இது ஒரு வியாதி. இப்போ ஜுரத்துல ஃபீவர்ல மலேரியா, டைஃபாய்டு அந்த மாதிரி நிறைய எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு நோய் தான் தெரியும். பட் இருதயத்துல மற்ற வியாதிகள் இருக்கு. இந்த மாதிரி ஹார்ட் ரேட் கம்மியா போறது, பிராடிகார்டியா ஹார்ட் ரேட் கம்மியா போச்சுன்னா அதுவும் இந்த மாதிரி லோவா போறதுக்கு பேஸ் மேக்கர் தான் வைக்கணும்ன்றது காலகாலமா இருக்கிறது, ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸா இருக்குது. அது எந்த மாதிரி பேஸ் மேக்கர் வைக்கணும்ன்றது தான் இப்போ பண்ணிருக்கோம். அதுக்கு வந்து ஸ்ட்ரெஸ், அதனால வந்து ஸ்ட்ரெஸ்னால ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகலாம், கம்மியா ஆகுறதுன்றது வந்து கிடையாது. But blood vessel block, sugar, cholesterol, பிபிலாம் மாறலாம். இப்போ இவருக்கு சாருக்கு வந்து பிபி அதிகமா போச்சுன்னு சொன்னாங்க டூ ஹண்ட்ரட் ஒன் டென். அது வந்து ஹார்ட் ரேட் கம்மியா போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாடி ரிஃப்ளெக்ஸா இன்க்ரீஸ் பண்ணிக்கும் பிபி. ஸோ that அந்த பிளட் ஃப்ளோ மெயின்டைன் பண்ணும். போதுமான அளவு பம்ப் தான் பண்ணல, பட் அந்த ப்ரெஷரோட போனா அட்லீஸ்ட் மற்ற இடத்துக்கு சப்ளை ஆகணும். அந்த இயற்கையா அது எப்பயுமே ஹார்ட் ரேட் கம்மியா போச்சுன்னா பிபி நார்மலா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதனால அவர் அதனால அவர்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சு
இந்த மாதிரி.
ஹார்ட் ரேட் கம்மியா போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய.
இப்போ இது பண்றதுக்கு என்ன ஏதாவது டயபெட்டிக் அது மாதிரிலாம் இருந்தாலாம் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
இல்ல பட் டயபெட் இதுக்கு இப்போ இந்த வயர்லெஸ் பேஸ்மேக்கருக்கு எதுவும் அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. நம்ம நார்மல் பேஸ்மேக்கர் பண்றோம்னு வச்சுக்கலாம். ஸோ சப்போஸ் சுகர் ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா பெட்டர் அதுக்கான, ஏன்னா எல்லா ஆப்ரேஷன் மாதிரி தான் அந்த ஆப்ரேஷன். ஸோ அது mini operation, major operation, minor operation, but still அதுக்கு நம்ம ஸ்டிச்சஸ்லாம் போட போறோம். அப்போ இன்ஃபெக்ஷன் சுகர்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக கண்ட்ரோலில் இருக்கணும். உங்க ரத்தம் கட்டாத மாத்திரைகள்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த யூஸ்வலாக ஒயர் இருக்கிற பேஸ்மேக்கர் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு கையெல்லாம் ரொம்ப தூக்காதீங்க அப்படின்லாம் சொல்லிடுவோம், டூ வீக்ஸ்லாம். இதெல்லாம் அந்த மாதிரி பெருசா இருக்காது. உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் பெருசா ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்க மாட்டாங்களே, எதுவுமே இல்லை.
இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு சொன்னாங்க ரொம்ப தூக்காதீங்கன்னு, பட் நான் லிஃப்ட் பண்ணி பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் பெயினோ மற்றபடியா இல்லை.
ஸோ இந்த ஏன்னா இதுல இதுல வந்து இதுல அந்த யூஸ்வலா அந்த பேஸ் மேக்கர் வயர் இருக்கிற பேஸ் மேக்கர் இங்க இருந்து போய் அட்டாச் ஆயிருக்கும்.
மூவ்மெண்ட் பண்ண வந்துடும்.
நம்ம இப்போ ஸ்ட்ரெச் பண்ணா இது வந்து தூக்குனா சப்போஸ் மேல இருந்து ஒரு பொருள் எடுக்கிறாங்கன்னா இந்த இப்பதான் போய் பண்ணணும்னா கொஞ்ச நேரம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும் செட் ஆகிறதுக்கு. சில டைம் வெளில வந்துடும், டிஸ்லாஜ் ஆயிடும், மறுபடியும் போய் பண்ண வேண்டியிருக்கும் எல்லாமே. ஸோ இதில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. டுவெண்ட்டி ஹவர்ஸ்ல யூஸ்வலாக டுவெண்ட்டி ஃபோர் டு ஃபார்ட்டி ஹவர்ஸ்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
சரி, இப்போ இவர் இவர்.
ப்ரொசீஜர் இருக்கு. ஆக்சுவலா நம்ம ஜென்ரலா சின்ன குழந்தைங்களுக்குனா எல்லாரும் நிறைய அட்டென்ஷன் கொடுப்பாங்க. பட் ஹார்ட் அட்டாக்ல இருந்து எல்லாமே ஐம்பது அறுபது வயசுல இருந்து தான் இப்போ சின்ன வயசுலயும் வருது. பட் பெரியவங்களுக்குலாம் நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதுல ஒண்ணு ஹார்ட் ரேட் கம்மியா போற கண்டிஷன். இந்த ஹார்ட் ரேட் கம்மியா போகல, அது முக்கியமா நாற்பது கீழே போச்சுன்னா, இல்ல ரிதம் இரகுலர் ரிதம் போச்சுன்னா சில கண்டிஷன்ல அவங்களுக்கு மயக்கம் வரலாம். ஹார்ட் ரேட் ரொம்ப கம்மியா போச்சுன்னா வீடுக்கு ஆபத்தாகவும் போகலாம். அந்த ஹார்ட் ரேட் கம்மியா கம்மியாகாம பாத்துக்கிறதுக்கு பேஸ் மேக்கர்ன்ற இருக்கு. அந்த பேஸ் மேக்கர் கருவி ஒயரோட இருக்கிற பேஸ் மேக்கர் அப்படின்றதான் லீடு, பேஸ் மேக்கர் வித் lead. இப்ப பேஸ் மேக்கர் அதை லீடு இல்லாத pacemaker, wireless pacemaker, leadless pacemaker இருக்கு. இது வந்து சின்ன எந்த வயசுலயும் பண்ணலாம். அதான் எந்த வயசுனா தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு இருந்தா கூட நம்ம இந்த இது பண்ணலாம். ஏன்னா இது ஆஞ்சியோகிராஃபி ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ற மாதிரி தான். தொடரையே ஊசி போட்டு பேஸ் மேக்கர் போய் வச்சுட்டு வந்துடும். Half an hour to one hour தான் மேக்ஸிமம் டைம் ஆகும். ஸோ அந்த யூஸ்வலாக அந்த இன்சிஷன், அந்த கிழிச்சல், தையல், ஸ்கார் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இன்ஃபெக்ஷன் ரேட்லாம் ரொம்ப கம்மி. ஆனால் இது பண்றது எல்லா வயசுலையும் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஈஸியா இருக்கும். Hospital twenty four to forty hours அவங்களை டிஸ்சார்ஜ் ஆகி.
உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல பிலோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஏதாவது பண்ணது?
இந்த பிலோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த பேச நான் பண்ணது கிடையாது. இந்த மாதிரி வயர் இது இந்த கம்பெனி இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வேற இருக்கு. மேபி அது ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல பண்ணியிருப்பேன். பட் இது வயர்லெஸ் பேஸ் மேக்கர் தான் வரும். ஸோ லாஸ்ட் இந்த மாதிரி செவன் எயிட் இயர்ஸாக இந்த மாதிரி வயர்லெஸ் பேஸ் மேக்கர்னு இருக்கு. சிங்கிள் சேம்பர் அது வேற கம்பெனியில். இது இன்னும் அட்வான்ஸாக யூஸ்வலாக வயர் இருக்கிற பேஸ் மேக்கர் மாதிரி போக போக இனிமேல் இதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இதுக்கு மேலே தான் இந்த மாதிரி தான் டெவலப்மெண்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ இன்னும் அது வந்து எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். பண்ற பண்றவங்களும் டாக்டருக்கு ஈஸியாக இருக்கும், பேஷண்ட்டுக்கும் ரொம்ப ஈஸி. நான் சொன்ன மாதிரி அந்த இன்ஃபெக்ஷன் வந்துன்னா ஹார்ட்ல நாலுல இருந்து ஆறு வாரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுவோம், இன்ஜெக்ஷன் போடுவோம். இந்த இன்ஃபெக்ஷன் சரியாகிற வரைக்கும் டெம்பரரி பேஸ் மேக்கர் போட்டு நவராம படுக்க வச்சிருப்பாங்க துறை வழியா. அது அவ்வளோ பெரிய கஷ்டம். கொஞ்சம் நவந்துட்டாலும் அது ஏதாவது பிரச்சனைகள் வந்துடும், உயிருக்கு ஆபத்தாயிரும். அதுக்கப்புறம் தான் இந்த அடுத்த பேஸ் மேக்கர் போடுவோம். அதுலேயும் சில பிள்ளை இன்ஃபெக்ஷன் ஆகும். மறுபடியும் ரெண்டு சைடு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு இதுதான் ஜீரோ பர்சன்ட் இன்ஃபெக்ஷன் ரேட்.